அக்கா வணக்கம். சுமதி அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆமாம், நாடாளுமன்ற தேர்தலை கடந்துட்டு தமிழ் தேசிய அரசியலுக்கெல்லாம் தீவிரமாக போயிட்டு இருக்கு போல, ரொம்ப புயல் போல சுற்றிட்டு இருக்கீங்களாட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி,
மற்ற நம்மளை பார்த்து மற்ற கட்சியில் தீ பிடிச்சி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இருங்க இருங்க. சோ அடிங்க அதை வரத்துக்காத. கல்லை கொண்டு அடிச்சா கூட தனியாக தொலைய மாட்டேங்குது. ரெண்டும் ஒரே சத்தம், ஒரே குலைச்சிட்டு கிடக்கு. தண்ணியை ஊற்றி பார்த்தாச்சு, செருப்பை தூக்கி அடித்து பார்த்தாச்சு, ரெண்டும் சேர்ந்துட்டு ஒரே ரெண்டு பொட்டை நாய் தொல்லை தாங்க முடியல தம்பி. ஆ நீங்கள் சொல்ல கேளுங்க. சாரி தம்பி. ஆ கேளு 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 கேளு.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை பற்றி அவ்வப்போது வர்றாங்க, ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஆ ஆ ம் ம்
அந்த குற்றச்சாட்டினுடைய அடி நுனி எதுனே தெரியாம அப்படியே ஒரு புயல் போல கரைஞ்சு போயிடுறாங்க.
ம்
இதனுடைய சூழலை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? அதனுடைய உங்களோட சுய கருத்துக்களை சொல்லுங்களேன்.
விஜயலட்சுமி வந்து கோடை மலைன்னு சொல்லாதீங்க தயவு செய்து. கோடை மலை வந்து மக்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, பயிருக்கு நல்லது, மரத்துக்கெல்லாம் நல்லது. அது வந்து கோடை மலை வந்து குளுமையானது, மென்மையானது, மக்களுக்கு தேவைப்படக்கூடியது. இது வந்து ஒரு கோந்து மாதிரி. இந்த கோந்து வந்து புட் விட்டா ஒட்டிக்கும். அது எப்படின்னா பேப்பரில் ஒட்டும், செவுத்துல ஒட்டும், எங்கே போட்டாலும் ஒட்டும் கோந்து. இந்த விஜயலட்சுமிங்கிறவ வந்து எங்கே பணம் இருக்கோ, யார் பணம் தருகிறார்களோ அவங்க முதுவை பின்னாடி போய் ஒட்டிப்பான். அவங்க என்ன எடுத்து கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி டயலாக் பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நேற்று பார்த்தேன் அந்த காணொலியை. அவ சொல்கிறா, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன ஒரு பொம்பளை வந்தானே நீ எப்படி சொல்லலாம்? அப்போ பொம்பளை இல்லாமல் ஆம்பளையா? பொம்பளைய பொம்பளைன்னு தான் தம்பி சொல்ல முடியும். பொம்பளையே பொம்பளைன்னு சொல்லணும். எங்கள் அண்ணன் நாகரிகமாக சொன்னார், பொம்பளைய வச்சு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு கேட்டார். உண்மையைத்தானே சொன்னார். உனக்கே எரியுது. இவ போயிட்டா. அன்னைக்கு வந்தால இங்கே, அன்னைக்கு வந்து வளசரவாக்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தால, நிற்க வேண்டியது தானே. எங்கள் அண்ணன் மறு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருல, நஷ்ட வரும்னு சொன்னார்ல. அப்போ நீ என்ன பண்ண, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஓடுனியா இல்லையா? நீ நைட்டு சரியாக பன்னெண்டு மணிக்கு ஊரை விட்டே ஓடுனியா இல்லை? சொல்லாமல் கொள்ளாமல் பெங்களூருக்கு ஓடிட்ட. அன்னைக்கு நாய் ரூமில் அடைச்சி வச்சாங்க, சாப்பாடு இல்லை, என்னை பட்னியாக போட்டாங்க, என்னை கொலை பண்ண பார்த்தாங்க, இன்னொரு பொம்பளை வந்தா என்னை கடத்திட்டு போய் அவ யூஸ் பண்ணுறா, என்னை வச்சு பணம் சம்பாதிக்கிறா, நான் அவ்வளோ தப்பிச்சு ஓடியாடுறதுக்கு அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான் உதவி பண்ணி என்னை பெங்களூருக்கு அனுப்பிச்சுது. இதே நாரவாய் தானே சொன்னிச்சு அன்னைக்கு. இந்த நாரலட்சுமி தானே அன்னைக்கு சொன்னா. இன்னைக்கு என்னமா பேர் பத்தினி வேஷம் போடுறா வந்து. அன்னைக்கு வந்து ஏழு புள்ளி அழிச்சேன்னு சொன்னால, சீமானுக்கும் நான் ஏழு புள்ளி அழிச்சான். ஏழு புள்ளி அழிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? அது ஒரு பத்து வருஷம் கடந்தே போச்சுன்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷத்துக்கு அப்புறம் எத்தனை புருஷனை பார்த்த, எத்தனை பேரை கல்யாணம் பேசுற மாதிரி வருமா இல்லையா? நாங்கள் அமைதியாக கடந்து போயிட்டு இருக்கோம். நாங்கள் பேசாமல் இருக்கோம். நீ வந்து சீன்ற, நீ வந்து நோன்ற, நீ சொரிஞ்சு விட்டா அப்புறம் எங்களுக்கு கோவம் வருமா வராதா? முடிஞ்சு போச்சு. வளசர வாக்கத்தோட உன் காதை முடிஞ்சு போச்சு, அங்கே விட்டுட்டோம். நீ அதோட மூடிக்கிட்டு பெங்களூர்ல எவனோ கொடுக்குறான் காசு வருது, இங்கேருந்து உனக்கு காசு தெரியும் எங்களுக்கு, எங்கேருந்து வருது, யார் மூலியமா வருது, எல்லாமே எங்களுக்கு தெரியும்.
வாங்குறீல்ல, உட்கார வேண்டியதானே நீ வாங்கி தின்னுக்கிட்டு. திருப்பி நீ வந்து சீமானை நோண்டுறனா என்ன அர்த்தம்? அது என்ன உனக்கு வேணும்? இவன் என்ன பொண்டாட்டியா இருக்கணும், இல்லைன்னா பப்பாட்டியா இருக்கணும், இல்லை கூத்தியாலா வச்சும் இருக்கணும். இவ ஒண்ணுமே இல்லை. ஒரு நாலு பேரை கல்யாணம் பண்ணி நாலு பேர் மேலே கேஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் நாலு நாலு பிள்ளை அபார்ஷன் பண்ணிருக்காளாம் இவ. இவ ஏகப்பட்ட பிள்ளை இவ்வளோத்துக்கு உள்ளே போடணும் போதா இருபத்தஞ்சி முப்பது பிள்ளை அபார்ஷன் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். ஆளும் மோரையும் பாருங்களேன். போக வேண்டியது நல்லா ஓச்சி சோறு திங்க வேண்டியது. இங்கே ஒரு லூலு மாமா இருக்கான், அவங்க வந்து காசு அனுப்பிட்டு இருக்கான். நம்ம திராவிட மாடல் தான் இயக்கிக்கிட்டு இருக்கு. திராவிட மாடல் என்ன பண்ணுது? அப்போ கலைஞரை பற்றி பேசாதீங்க, யாரையும் பற்றி பேசாதீங்க. இவளுக்கு என்ன வருது? கலைஞரை பற்றி நாங்கள் பேசுகிறோம்டி, தமிழ்நாட்டின் தலைவர்டி, தமிழ்நாட்டு முதல்வர்டி, நாங்கள் தமிழர்கள்டி, தமிழ்நாட்டில் வாழ்கிறோண்டி. எங்களோட நல்லது கெட்டது எங்கள் முதலமைச்சரை கேட்டுதான் ஆகணும், எதிர்கட்சியாக எடப்பாடிட்ட கேட்டுதான் ஆகணும். நாங்கள் ஒரு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சில குறைகளை கேட்டுதான் ஆகணும். உனக்கு எங்க வலிக்குது? நீ பெங்களூர்ல கரையண்டி, உனக்கு அங்கே எவனும் சோறு போட துப்பு இல்லை, உனக்கு இருக்க வழி இல்லை, அப்படியே வந்துடுறான். ஓ வெக்கமா இல்லை உனக்கு? பிச்சை எடுண்டி போயங்க. ஐயோ அவமானமா இருக்குது. ஒரு பொம்பளை இவ, அசிங்கமா இருக்குது தம்பி. ஒரு மானம் கிட்டதமா என்ன அறுபது வயசு வரைக்குமா பிச்சை எடுத்தே வாழ்வா? அடுத்தவங்க கையேந்தி என்கிட்ட படுத்தான், என்கிட்ட படுத்தான், நான் பாய் போட்டேன், நான் தலகாணி போட்டேன், நான் மெத்த போட்டேன், நான் புல்ல அழிச்சேன். வெக்கமா இல்லை உனக்கு? எப்போ பார்த்தாலும் ஆவுன்னா அங்கங்கெல்லாம் சுற்றுறது, மேயறது, கடைசியாக சீமான்ட்டு வர்றது. அந்த வேடந்தாங்கல் பறவைங்களாம் அது கிடையாது, இது ஹாலிடே. இந்த ஜ மார்ச் ஏப்ரல் வந்து லீவ் விடுவாங்க பசங்களுக்கு ஸ்கூலு. அந்த மாதிரி யாரும் இல்லைன்னா நேராக சீமான்ட்ட வந்துடுறது. ஒரு ஐம்பதாயிரம் ஆட்டையை போடுறதுக்கு. அவர் மேலே காதலும் கிடையாது, கத்திரிக்காயும் கிடையாது. எவ்வளோ ஒருத்தன் தூண்டி விடுறான். ஏன்னா அது ஒரு ஆயுதமாக அவளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இவ இவளை வச்சு அவமானப்பட இவர் சொல்கிறதுனாலையோ இவ எந்த கதை சொன்னாலும் நாங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் நம்ப மாட்டோம். எங்கள் அண்ணன் மேலே இரு நம்பிக்கை இருக்குது, அப்படியே இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி எங்கள் கவலையும் கிடையாது. அவள் எதுக்கு அவங்க பொண்டாட்டி இழுக்கிறா? அவங்க பொண்டாட்டி எதுக்கு அவ பேசணுமா இவகிட்ட? என்கிட்ட பேச சொல்லுங்க, அவள்கிட்ட என் நம்பர் தரேன், என்கிட்ட கேள்வி கேட்க சொல்லுங்க, நான் பதில் சொல்கிறேன், நான் பேசுகிறேன். இவ எதுக்கு வந்து அண்ணியை இழுக்கிறா? அந்நியார் வந்து இவ்வளோ மாதிரி தரம் கெட்டவங்களா அவங்க? உன்னிட்ட நான் பேசினேன்னா நான் உன்னை அசிங்க அசிங்கமாக கேட்பேன், வச்சு செய்வேன் நீ, நான் உன்னை ஒழுங்காக இருந்துக்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நீ எப்போ பார்த்தாலும் போகிறது, எவன் நினச்சி போகிறது ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா போதும், உடனே அவன் அவனை பிடிச்சி தொங்க வேண்டியது, தொங்கிக்கிட்டு உடனே சீமான் கிட்ட வந்து ஏறிக்க வேண்டியது. அவர் என்ன பண்ணார், இதை பண்ணார். ஏன்னா இதே வெக்கமால உனக்கு எத்தனை வருஷம் இந்த டைலாக் விடுவ நீ? உன்ன வயசு இவளுக்கு நாற்பத்தி நாலு வயசுன்றா, இவளுக்கு இருக்கும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும், என் வயசு இருக்கும். தீவிர ரசிகை சீமானுக்கு உலகத்திலேயே அதிகப்படியான ஒரு நூற்றுக்கு நூறு ரசிகை யாருன்னு கேட்டால் நம்ம இவ தான், வீணா போன விஜயலட்சுமி. அண்ணன் எப்பவுமே நல்லா பேசுகிறவர் தான். அவர் சாதாரணமாக ஜாலியாக பேசுகிற, அரசியல் வேற அப்படியே முறைச்சிக்கிட்டு அப்படியே விரைச்சிட்டுக்கிட்டுலாம் பேச மாட்டார். எங்களோட சகோ அவர், எங்களோட நண்பர் சீமான் வந்து எங்களோட நண்பர், எங்களுடைய தம்பி, எங்களுடைய அண்ணன், பிள்ளைங்களுக்கு அப்பா, சில பிள்ளைங்களுக்கு மாமா.
குழந்தைங்களுக்கு தாத்தா, இந்த மாதிரி நிறைய உறவுகளோட அவர் பயணிக்கிறாரு. அப்போ அவர் ஜாலியாக பேசுறாரு. இவளுக்கு எங்கே இருக்கு, இவளுக்கு தேவையானதுதான். அவர் சொன்னாரு, என்ன நீ வந்து இவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தின, அதை வந்து யாருமே மதிக்கலை, நம்பலை, அதுக்கப்புறம் தான் பெண்கள் என்னை நம்ப ஆரம்பிச்சாங்கன்னு சொல்றாரு. அதெல்லாம் உனக்கு என்ன வலிக்குது? உன்ன மாதிரி பொறுக்கி யாரும் நாங்கள் கூட அப்படிதான், நாங்கள்லாம் பெண்கள் தான். உன்ன மாதிரியா நாங்கள் போய் என்ன அண்ணன் நிற்கிறோமா, தோளில் கை போட்டுக்கிட்டு நிற்கிறோமா, இடுப்பில் கை போட்டுக்கிட்டு நிற்கிறோமா, யாருன்னா எங்களை இயக்குறாங்களா? சொந்தமாக பேசுகிறேன். நேற்று உன் காணொலியை பார்த்தோன்னு நாங்கள் அவ்வளோ வெறி. சரியா? சீமான் வந்து தனிப்பட்ட நபர் கிடையாது. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த தமிழனுக்கும் இளைஞர்களுக்கும் தலைவராக இருக்காரு. இன்னைக்கு அறுபது லட்சம் தொண்டர்களை வச்சிருக்காரு. இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவரை பத்தி இழிவா பேசினா நான் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க இளைஞர் அத்தனை பேர் கொந்தளிப்பானுங்க. நீ என்ன விளையாண்டுக்கிட்டு இருக்க? நீ எப்ப பார்த்தாலும் சீமானை சீண்டிக்கிட்டே இருக்க. நீ நாயே நாயே, அறிவு கெட்ட நாயே, எப்ப பார்த்தாலும் உனக்கு ஆம்பளை வேணா போடி அந்த பக்கம் எங்கேயாச்சும் போய் எங்கேயாச்சும் கர்நாடகா, பெங்களூர், லண்டன் எங்கேயாச்சும் போய் தொலைடி, சனியம் பிடிச்சவளை. எப்ப பார்த்தாலும் வந்து நாம் தமிழர் தாலி எடுத்து கிடக்குறேன். கட்சி வளருது. ஏற்கனவே வந்து சில கூட்டங்கள் இருக்கு. கூட்டங்கள்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அனைத்தும் கொள்ளை, கொலை, லஞ்சம், ஊழல், சாராயம், கஞ்சா, இந்த மாதிரி எல்லா தொழிலும் செய்துக்கிட்டு இருக்க சில கலவை கட்சிகள் இருக்கு.
ம் ம்
அந்த கட்சிகளுக்கு ஆபத்து. இவர் எங்கே வந்துட்டாருன்னா நம்ம கட்சி கீழே போயிருச்சுன்னா நம்ம இதெல்லாம் பண்ண முடியாது. இப்போ சில பேர் வந்து மலையை உடச்சி விற்கிறான், அவனுக்கு ஆபத்து. மண்ணை அள்ளி விற்கிறான், அவனுக்கு ஆபத்து. கஞ்சா மொத்தமாக ஹோல்சேல் வியாபாரி இருக்கான், அவங்களுக்கு பயமாக இருக்கும். ஐயோ சீமான் இப்படிலாம் பேசுகிறாரு, இவர் வந்து ஆபத்துன்னு சொல்லி இவர் வளரக்கூடாது. இவருடைய வளர்ச்சியை தடுக்கணும்னா அரசியல் ரீதியாக மோதணுங்க. இப்போ எங்கிட்ட பிரச்சனையா, உங்களுக்கு எனக்கு பிரச்சனையா, நேருக்கு நேராக நின்று என்னை கேள்வி கேட்கணும். நீ யாரும்மா, நீ ஏம்மா அப்படி பண்ண, ஏம்மா பேசின, அதுதான் ஆண்மைக்கு அழகு, நல்ல பொம்பளைக்கு அழகு அதுதான். அதை விட்டுட்டு இவனுங்க போய் ஆயிரத்தை கொடுத்து அலுப்பத்தனமா, கேவலந்தனமா, ஒரு தரங்கெட்டத்தனமா பொம்பளை கிட்ட காசை கொடுத்து பொம்பளை ஏவி விட்டு பெண்களை வச்சு அரசியல் பண்றாங்க. ஆனா திமுகவிலையோ அண்ணா திமுகவிலையோ இருக்க பெண்கள் யாரும் வரமாட்டாங்க, அந்த மாதிரி பேச மாட்டாங்க. அவர்களுக்கு தெரியும் இது நாகரிகம் இல்லை. போவாங்க, கொடி பிடிப்பாங்க, கோஷம் போடுவாங்க, காசு வாங்குவாங்க, கட்சிக்கு போவாங்க. அவங்க உண்மையான தொண்டர்களா இருக்காங்க. அண்ணா திமுக தொண்டர்னா பெண்கள் வந்து அண்ணா திமுக தொண்டர், திமுக தொண்டர்னா திமுக தான் பெண்கள் தொண்டரா இருக்காங்க. இது வந்து நாலாந்தரமான கட்சி. இது இது கட்சியும் கிடையாது, கொள்கையும் கிடையாது, ஒரு இந்த நம்ம நாடே கிடையாதுங்க. அவ வேற நாட்டுக்காரி, அவ வந்து இங்க வந்து இவ்வளோ பண்றான்னாக்கா அவளை தூண்டி விடுறாங்க. தூண்டி கோபப்படுத்தணும், சீமானை கோபப்படுத்தணும், ஆத்திரப்படுத்தணும். இதுக்கெல்லாம் பயப்படுறது நம்பாலா? நம்பால இதெல்லாம் ஃபூனு ஊதிட்டு போயிட்டே இருப்பாரு.
ஆ
என்னைய பொம்பளை பொம்பளை நான் பதினஞ்சு வருஷமா வந்து என்னை பொம்பளை வச்சு பேசுறாங்க இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கடந்த வருஷம் வளசரவாக்கம் காவல் நிலையத்துல வச்சு முழிச்சிட்டு போயிட்டேன்ல, அப்போ அமைதியா இருக்க வேண்டியதானே, என்னைய வச்சு அவர் பேசுனதுனால தான் நான் வந்திருக்கேன்
ம் அண்ணன் ஒன்றும் சொல்லலை. இவர் வந்து மற்ற கட்சியை சொல்லும் போது சொல்கிறாரு, இவனுங்க எப்பவுமே வந்து என்ன வீழ்த்துறதுலே குறியா இருக்காங்க. ஏற்கனவே பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளைய வச்சு ஓட்டிக்கிட்டு இருந்தானுங்க, இப்போ அந்தம்மா போயிருச்சு, இப்போ வேற ஒரு யாராச்சும் கதையை கொண்டு வருவானுங்க அப்படின்னு சொன்னார். பொம்பளைன்னு தானே சொன்னார். ஒன்றா வேணா வேற எதுவும் சொல்லலையே, பொம்பளை தானே நீ, உண்மையிலே பொம்பளை தானே. பொம்பளை எல்லாம் ஏழு அபாசன் பண்ணியிருக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. பொம்பளை இருந்தால் தான் ஏழு அபாசன் பண்ணிச்சு, ஏழு புருஷனை கட்டுனுச்சு. அப்போ பொம்பளைன்னு சொன்னதுக்கு இவ்வளோ கோவம் வருதுங்க. வேற தப்பா சொன்னாதாங்க கோச்சிக்கணும், அதுக்கே எவ்வளோ கோவம் வருது?
அப்படிங்கிறதுல. அப்ப இவங்களை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தான் கிளப்பி விடுறாங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க.
ம்
இதற்கு மூளையா இருக்கிறது யாரா இருக்கும் அப்படின்னு உங்களுடைய எண்ணத்துல இருக்கு?
மூளைன்னா முழுக்க முழுக்க திமுக தான். அதில் நம்ம லூலு மாமா ஒருத்தர் இருக்கார்ல, எராமிசா சுபவீர பாண்டியன், அவருக்கு தான் கனெக்ஷன் இருக்குதான்.
யா- யாரு? ஆ,
ஐயோ தமிழச்சி, பிரான்ஸ் தமிழச்சி செம்மையாக பேசினாங்க. நான் நேற்று முழுக்க முழுக்க எனக்கு ஒரு பதினஞ்சு மணி நேரம் பிரான்ஸ் தமிழச்சி யூடியூப் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ சரியான பெண்மணி, வீர பெண்மணி, வீராங்கனை, கிளி கிளி கிழிச்சிருக்காங்க. அங்கே போய் முட்டுறது தானே, இவன்லாம் முட்டுறது தானே. இந்த கிழவன் வயசான காலத்தில் தரமான அரசியல் பண்ணிட்டு தகுதியான அரசியல். விஜயகாந்த்லாம் இறந்தாரியா, இருந்தார், அரசியல் பண்ணார், வாழ்ந்தார், இறந்தார். இறந்தாலும் அவருக்கு பேர் இருக்கு. எம்ஜி ராமச்சந்திரன் வாழ்ந்தாரு, அரசியல் பண்ணாரு, இறந்தாரு. இறந்தாலும் இன்னைக்கு தெய்வமா கும்பிடுறாங்க. ஜெயலலிதாமா இருந்துச்சு, இருந்தாங்க, அரசியல் பண்ணாங்க, வாழ்ந்தாங்க, இறந்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் புகழ் இருக்கு. இவன் செத்தா என்னங்க வரும்? சுபவீ செத்தா என்ன வரும்? பொம்பளை பூரா கும்மி அடிப்பாளுங்க, மாமா மாமா மாமான்னுட்டு. லூலு மாமா லூலு மாமா, நீ இருந்தா அப்பப்ப வருவியே மாமா, வந்து என்ன கவனிப்பிய மாமா, இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியே மாமான்னு அழுவாளுங்க ஒழிய உனக்காக ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்த மாட்டாங்க. எவ்வளோ அரசியல்வாதி இருக்காங்க, தரமான அரசியல்வாதி. இவரோட அரசியல் வந்து தரம் தாழ்ந்து தரம் கெட்டு அவர் மீசை வந்து இப்படி மேலே இருந்த மீசை இப்போ கீழே போயிடுச்சு பார்த்தீங்களா இல்லையா? இவர் தரம் தாழ்ந்து போயிட்டாரு, அதனால மீசை இறக்கிட்டார் அவர். அதுதான் விஷயம். அந்த சுபவீ தான் இவ்வளோத்துக்கும் காரணம். இன் அவரை வந்து அவருக்கு இன்னொரு தடவை வச்சுக்குவோம், இல்லை கர்மம் பிடிச்சான் அவரை கேட்க வேண்டிய இடத்துல கேட்போம். அதாவது இத்தனை தலைவர்கள் இறந்தும் பேர் வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற மத்தியில எங்கள் அண்ணன் சீமான் வந்து எப்பவுமே சொல்லுவார், சுபவீ வந்து ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர், மாமா அண்ணனுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், அதனால வந்து தரைக்குறவா எதுவும் பேசாதீங்கப்பா. அவர் கோவமா பேசுறாரு, பேசட்டும், அவருக்கு உரிமை இருக்கு, அவருக்கு ஏதோ வயசு மூத்தவர், அவர் நிறைய வந்து அரசியல் கற்றுக்கிட்டவர், ஏதோ கோவத்தில் சொன்னால் வந்து நீங்கள் வந்து புத்தியாக எடுத்துக்கோங்க, கோவப்படாதீங்கன்னு சொல்லுவாருங்க.
அதை கேட்டு நம்ம பிள்ளைங்க எல்லாம் அமைதி ஆயிட்டாங்க. இந்த ஆள் இப்போ என்னாச்சுன்னா, நாம் தமிழர் பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே பேச தெரியாது, திறனற்றவர்கள், கையால் ஆவாதவர்கள், மூளை இல்லாதவர்கள், மழுங்கைகள் என்று நினைத்து விட்டார் இந்த சுபவீர பாண்டியன். சுபவீர பாண்டியன்ட்டா நாங்களாம் ஏற்றுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மேடையில் கூட நின்று பேச முடியாது. எங்கள் பிள்ளைக்கும் கோவம் இருக்குல்ல.
அடுத்ததாமா சீமான் அவர்கள் மேடையிலிருந்து அரசியல் முன்னாள் தலைவர்களை ஒருமையில பேசுறாரு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்
அதை தான் இப்ப பூதாகரமா பேசிட்டு இருக்காங்க.
ஆஹா
அதாவது சீமான் அவர்களுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய இந்த சமூக வலைதளங்களுக்கெல்லாம் ஒரு தூண்டுகோலா அது போயிருச்சு.
ஆமாம் ஆமாம் ம்
அதை தான் ஒரு ஹாஸ்டேக்கா வச்சு பயன்படுத்துறாங்கன்னு வச்சுக்கிறீங்களேன்.
சீமான் சீமான் வளர்றார்ல, சீமான் வளர்றார், அடுத்த முதலமைச்சர் சீமான். பயம். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல தகுதியாக இருக்கீங்க, இப்போ நான் அந்த சீட்டுக்கு வந்தால் நீங்கள் காலியாயிருவீங்கல்ல, அந்த பயம்தான். பயத்தின் வெளிப்பாடு. என்ன சொன்னாலும் தவறுங்க. ஒன்றும் வேணாம் அண்ணா, அறிஞர் அண்ணா, சின்ன குழந்தை ரெண்டு வயசுக்கு பிள்ளைகிட்ட கேட்டால் ஃபோட்டோ கட்டிக்கிறீங்க, யாருன்னு கேட்டால் அண்ணாங்க. எம்ஜிஆர் ஃபோட்டோ கட்டி யாரும் எம்ஜிஆருங்க. அது மரியாதை குறைவு கிடையாது. அவர்கள் பேர் அதானே. கருணாநிதி அவர் பேர் அதானே. இப்போ நம்ம நான் இப்போ வந்து கட்சியில் சார்ந்து சொல்ல முடியும், இப்போ உங்கள்கிட்ட பேசணும் சொல்ல அம்மையார் ஜெயலலிதா உரிமையாக அப்படி சொல்ல முடியாது. நம்ம அப்பாவை போய் எங்கள் அப்பா, எங்கள் தலைவர், எங்கள் குடும்ப தலைவர், எங்கள் தந்தை அப்படி சொல்லுவான். அப்பா இங்கே வாப்பா, உரிமையோட பேசுறதுங்க அது. அம்மா இங்கே வாமா, சாப்பாடு போடுமா. இப்போ எங்கள் அம்மா செல்லம்மா என்னாடி இவ்வளோ நேரம் பண்ணுற, பசிக்குது சோறு. என் பொண்ணு கேட்பா, என்னடி பண்ணுற, பசிக்குது சாப்பாடு போடுறீங்க பாருங்க. அது எப்படி மரியாதை குறைவாகும்? பாசம் அதிக மித அதிகமானால் இந்த மாதிரி ஷார்ட்டாக கூப்பிடுவோம், உங்களால் சீக்கிரமாக கொண்டாந்துடணும். இப்போ தம்பி இங்கே வாங்க அப்படிங்கிறதுக்கு, ஏ தம்பி இங்கே வா, நீ சீக்கிரம் கிட்ட வந்துடுவீங்க. அந்த அன்பு மிகுதியால் அது சொல்கிறது தான். இதுங்களுக்கு வந்து எல்லாமே தப்புங்க. அதாவது சீமான் வந்து தும்முனா தப்பு, இருமுனா தப்பு, இது என்ன சொன்னாலும் தவறுன்னு சொல்கிற இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. எங்களை பொறுத்தவரை எங்கள் தலைவர் நல்லவர். அவர் காமெடியாக பேசினா ஒரு நாலு மணி நேரம் பேசுகிறாருங்க மேடையில். எந்த தலைவர் நாலு மணி நேரம் பேசியிருப்பாங்க தமிழ்நாட்டில்? எந்த தலைவர் நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒரு தண்ணி குடிக்காம ஒரு இருமாம யார் பேசியிருப்பா? யாரும் பேச மாட்டாங்க. எங்கள் அண்ணன் பேசுறாரு. அப்படி பேசும் பொழுது எதிர்த்தாப்புல இருக்க தொண்டர்களும் இளைஞர்களும் இளைஞர்களும் சோர்ந்து விடக்கூடாது, அவங்க தூக்கம் வந்துடக்கூடாது. திமுக மேல எல்லாமே அவங்க தூங்குவாங்க கொட்டை விட்டுக்கிட்டு, ஆ தடப்படன்னு எழுந்திருப்பாங்க கை தட்டினோன்னா. நாம் தமிழில் பாருங்க அப்படியே பிரிஸ்காக உட்காந்துருவாங்க. காரணம் என்ன? எங்க அண்ணன் பேசிக்கிட்டே இருப்பார், இலக்கணம் பேசுவார், இலக்கியம் பேசுவார், ஆம்ஸ்ட்ராங்க்கு போவார், வல்லபாய் பட்டேலுக்கு போவார், அங்கேருந்து இப்போ வள்ளுவர்கிட்ட போவார், திருப்பி ஒரு காமெடி காமெடி பீஸ் வடிவேல்கிட்ட வருவார். அப்போ அவங்கள வந்து அந்த உற்சாகப்படுத்துறது, அந்த அந்த டெக்னிக் வந்து எங்கள் அண்ணனுக்கு எங்கள் தலைவருக்கு தெரிஞ்சிருக்குங்க. மக் எப்பவுமே வந்து கூட இருக்கவங்கள வந்து உற்சாகமாக வச்சுக்கணும், அவங்க சோர்வடைந்துடக்கூடாது. அதுக்கு அவர் காமெடியை சொல்லுவார், இவர் சிரிப்பார், நாங்களும் சிரிப்போம். இவங்களுக்கு என்ன வந்துச்சு? எங்க அண்ணனோட கொள்கை அது. கொள்கையில் கரெக்டாக இருக்குமா? திருடலையா, பொய் சொல்லலையா, யாரையும் நாம் தமிழர் பெண்கள் மேலே கை வைக்கல, யாரையும் தடவலை, கற்பழிக்கலை, யாருக்கும் புள்ள கொடுக்கல, யாரை நாம் தமிழர் புள்ள நாம் தமிழர் பொண்ணை இழுத்துட்டு ஓடலை, எங்கேயும் கள்ளத்தாலி கட்டிக்கல, எங்கள் கட்சியில் இருக்கவங்க ரூமில் கூப்பிட்டு புள்ள கொடுக்கல, அதெல்லாம் பண்ணலல்ல. தூய அரசியல் பண்ணுறோம்ல, அதை வச்சு பாராட்டுங்க, அதை மட்டும் பாருங்க.
நல்லதை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமத்தோடையே பார்க்குறீங்க, மஞ்ச காமால கண்ணோட பார்க்குறீங்க. நல்ல தூய கண்ணோட நல்லா லென்ஸ் வச்சு பார்க்காம சாதாரணமாக பாருங்கள், சீமான் நல்லவராக தெரியும். ஏன் திமுகவில் உள்ள நிறைய பேர் நண்பர் இருக்காங்க, அண்ணா திமுக என்னோட நிறைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. எனக்கு வந்து நிறைய பேர் தெரியும். எல்லாருமே சொல்கிறது நல்லா பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு, உங்கள் தலைவர் நல்லவர், அந்த மாதிரி யாரெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்களே ஒழிய இவர்களுடைய காழ்ப்புணர்ச்சி மேலிட உத்தரவு, பழிவாங்கு, அவர் வந்து வளர விடக்கூடாது, நீங்கள் என்ன சொன்னாலும் ஒன்றும் நடக்காது அம்பு, அது ஒன்றும் நடக்காது தம்பி. போன முறை வெள்ளம் வந்தப்போ அண்ணன் சீமான் தான் வந்து வெள்ள நிவாரணம்லாம் கொடுத்தோம், நாங்கள் தான் போய் கொடுத்தோம், இந்த பக்கம்லாம் போய் எல்லா இடத்துலையும் கொடுத்தோம், பாராட்டுறாங்க. அதே போல் மீனவர் பிரச்சனைக்கு எங்கள் அண்ணன் தான் முதல்ல போய் நிற்கிறாரு, பாராட்டுறாங்க. விவசாயிகள் பிரச்சனைக்கு எங்கள் அண்ணன் தான் போய் நிற்கிறாரு, பாராட்டுறாங்க. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு எங்கள் அண்ணன் தான் போய் நிற்கிறாரு, பாராட்டுறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் எங்கள் அண்ணன் தலையிடுறாரு. ஒரு குடிசை இடிக்கிறதாகட்டும், ஒரு ரோடை இடிக்கிறதாகட்டும், எந்த பிரச்சனையும் எங்கள் அண்ணன் போய் முன்னே நிற்கிறாரு. இதில் வந்து உங்களுக்கு வந்து பொறாமை, எங்கே ஒரு முந்திருவாரோ, இவர் எப்படியே சிறுமைப்படுத்தணும், இதற்காக சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, இது மாதிரி சில கொசுறு பிசுரெல்லாம் இருக்குது. இதுங்க என்ன பண்ணுதுன்னா அண்ணனை பற்றி பேசினால்தான், இப்போது அண்ணன் படத்தை அப்படி சீமான் போட்டாக்கா உடனே தட்டி பார்க்குறாங்க, என்ன பண்ணுறது சீமான், அவங்க என்ன நினைக்கிறேன், இன்னைக்கு எனக்குமே சொல்லியிருக்காரு, என்ன சொல்கிறாருன்னு பார்க்கறதுக்காக தட்டுறாங்க அவங்க. அதில் இவங்க ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. அண்ணன் தான் இன்னைக்கு ட்ரெண்டிங் அரசியலில் வந்து எங்கள் சீமான் தான் டான். அரசியல் தலைவர்லையே யார் டான்னு கேட்டால் எங்கள் செந்தமிழன் சீமான் தான் டான். இவரை பின்தொடர்ந்து தான் மற்ற அரசியல்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்ற கட்சி எல்லா கட்சியுமே எங்கள் சீமானை வைத்து தான் அப்படியே நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த பொம்பளைங்களும் கூட சேர்த்துருக்காங்க. யார் என்ன பண்ணாலும் நாங்கள் மேலே உயர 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 பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. நாங்கள்லாம் வந்து பருந்துக்கு மேலே போயிட்டுருக்கோம், பருந்து மாதிரி போயிட்டுருக்கோம். நீங்களெல்லாம் ஊர்க்குருவி. நீங்கள் எவ்வளவு பறந்தாலும் உங்கள் பருந்து கிட்ட நெருங்க கூட முடியாது. சீன பெருஞ்சுவர் போல, ஈஃபில் டவர் போல, ஒரு இமயமலை போல நாம் தமிழர் கட்சி உயர்ந்துக்கிட்டே இருக்கு. அண்ணன் வளர்ந்துக்கிட்டே இருக்காரு. மக்கள் மனசுல நல்ல இடம் பிடிச்சிட்டாரு. ஒரு எம்ஜிஆருக்கு அடுத்தது சீமான் தான். சிறந்த அரசியல்வாதி, சிறந்த பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், சிறந்த எழுத்தாளர், பாடக்கூடியவர். இளையராஜாவுக்கு வந்து பிறந்த நாள்னா அங்கே போய் பாடுவார். கவுண்டமணிக்கு ஒரு பிறந்த நாள்னா அங்கே போய் காமெடி பேசுவார். அனைத்து கலவையும் சேர்ந்த எங்கள் அண்ணன் சீமான். இவருடைய வளர்ச்சியை தாங்க முடியாம எப்படி அடிக்கிறது, எப்படி அடிச்சாலும் அவன் பேசுறான்டா, இவனை வந்து அயோக்கியன்னு சொல்ல முடியல, அதுக்கு பதிலடி கொடுக்குறான். திருடன்னு சொன்னா பதிலடி கொடுக்குறான். எல்லாத்துக்கும் பதிலடி ரெடியாக வச்சிருக்காரு சொல்லிட்டு எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு துரு பிடிச்ச ஆயுதம், ஒரு துரு பிடிச்ச ஆயுதம் ஒரு விஜயலட்சுமி போட்டு கொண்டாந்து அது என்னங்க போனோம். இது வந்து மலை, அது மகுடு. இவங்க நினைக்கிறாங்க விஜயலட்சுமியை வச்சு அப்படி அடிச்சு ஏகே பாட்டி சொன்ன நினைக்கிறாங்க. அப்படியே அண்ணன் வந்து ஃபூன்னு ஊதி விட்டு போயிட்டே இருப்பார். இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய கதையே இல்லை. அது பாட்டு கத்திட்டு கிடக்கட்டும். அது ஆரம்பத்தில் கல்லை விட்டு அடிச்சிட்டேன் பார்த்தீங்களா, அதுங்களுக்கு அடித்த கல் தான் அது. சரியா, இதை கத்திக்கிட்டே கிடக்கட்டும். நாங்கள் பாட்டுக்கு அரசியல் பண்ணிட்டு நாங்கள் மேலே போயிட்டே இருக்கோம். கீழேருந்து பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, நாங்கள் போயிட்டே இருக்கோம். நீங்கள் பார்க்க பார்க்க நீங்கள் கீழே போயிட்டு இருக்கீங்க. உங்களுடைய தரத்தை நீங்களே தாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். அறுபது ஆண்டு காலம் எழுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் திராவிட கழகங்கள் உங்களுடைய தரம் தாழ்ந்த செயல்களால் உங்களுடைய தரத்தை தாழ்த்தி கொண்டு உங்களை தகுதியையும் தாழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொண்டு அரசியல் பண்ணுங்கள். தரமான அரசியல் பண்ணுங்கள். எல்லாம் முடிந்து விட்டது. என்னென்னமோ செய்து பார்த்தார்கள். திமுகவின் கடைசி ஆயுதம் விஜயலட்சுமி. ஸ்வாஹா. வணக்கம்.